வணக்கம், வந்தனம், நமஸ்கார். நம்ம இப்போ என்ன பற்றி பேச போகிறோன்னா, டிராகன் வந்துட்டாயா பிரதீப் ரங்கநாதன்ற மாதிரி பிரதீப் ரங்கநாதன் வந்துட்டார் திருப்பியும். Come back, it's always come பேக்ண்ணா. அவர் என்னன்னா, இப்போ ஃபஸ்ட்டு வந்து கோமாளி படம் டைரக்ட் பண்ணார். அப்புறம் வந்து லவ் டுடே நடித்தார். இப்போ தேர்ட் வந்து டிராகன். டிராகனில் என்னென்னா, ஒரு தக் லைஃப், ஒரு பையனோட தக் லைஃப் தான் எடுத்திருக்காரு. நான் ப்ரெடிக்ட் பண்ணுறது என்னென்னா, ஒருத்தர் ஒருத்தர் வந்து 34 வச்சுட்டு எப்படி வந்து ஒரு ஜாபில் வந்து ஜாயின் பண்ணி, அப்புறம் வந்து எப்படி லவ்வில் லைஃப் வந்து கொண்டு போகிறாரு, ஃபைனல் ஸ்டேஜ் என்ன வருன்றது தான் கிளைமேக்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். I think so, correct தானே? வாங்க பார்க்கலாம். Let's watch in theatres. Don't miss the chance to enjoy. 20.
शुक्रिया।